வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை எம்பி வழக்கறிஞர் சுதா பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையம் அருகே காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை குறித்து அவதூறாக பேசி வரும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன், வட்டார தலைவர்கள் பாலகுரு, ராதாகிருஷ்ணன், பாலசுப்ரமணியன், ஞானசம்பந்தம், கார்த்திகேயன், ரவி முன்னிலை வைத்தன. நகர தலைவர் லட்சுமணன் வரவேற்று பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் மயிலாடுதுறை எம்பி வழக்கறிஞர் சுதா கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை தவறாக விமர்சனம் செய்த பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் சரவணன், ஊராட்சி மன்ற தலைவர் கிள்ளி வளவன், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பிரியகுமார், நிர்வாகிகள் ராஜா, ரியாத் அகமது, மராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் அண்ணாமலை மிக மோசமான வார்த்தைகளை கொண்டு நாகரிகமற்ற முறையில் அநாகரிகமாக காட்டு மிராண்டித்தனமாக எங்கள் போற்றுதலுக்குரிய மரியாதைக்குரிய மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினரான செல்வ பெருந்தகை அவர்களை குற்ற வழக்கில் உள்ளவர் என்று தவறான செய்தியை தமிழக மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார். இதை எதை காட்டுகிறது என்றால், நீண்ட நாட்கள் நாட்களுக்கு பின்பாக, நீண்ட ஆட்களுக்கு ஆண்டுகளுக்கு பின்பாக தமிழக காங்கிரஸ் கமிட்டிக்கு ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவரை இளந்தலைவர் ராகுல் காந்தி நியமித்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவர், தலித் மக்களின் உரிமைக்காகவும் போராடுகின்ற தலைவர், அவர்களுக்காக எப்பொழுதுமே சட்டமன்றத்தில் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் குரல் கொடுக்குகின்ற ஒரு தலைவர் தான் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழிவுபடுத்தும் விதமாக, அந்த சமூகத்தையே இழிவுபடுத்தும் விதமாக, பட்டியலின சமூகத்தை மக்களை அசிங்கப்படுத்தும் விதமாக அவர் ஒரு குற்றவாளி, குற்றவாளி ஷீட்டர் என்று பொய்யான தகவலை மக்கள் மத்தியில் பரப்பிக் கொண்டிருக்கின்ற இந்த அண்ணாமலை ஒரு அநாகரிகமற்ற ஒரு மனிதர்.
அரசியலில் நிறைய தலைவர்கள் உண்டு. தமிழ் தமிழகம் என்பது, தமிழ் மண் என்பது, தமிழ் கலாச்சாரம் என்பது ஒரு நாகரிகமான சமூகம். அரசியலிலும் ஒரு நாகரிகம் வேண்டும். அரசியல் எதை வேண்டுமானாலும் பேச வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிக தான்றோணித்தனமாக, அவமானகரமாக, தமிழகத்துக்கு அபாயகரமான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில் அத்தனை தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை குற்றவாளிகளையும் தன் கட்சிக்கு உறுப்பினராக்கி அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்து நிர்வாகிகளை ஆக்கி தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடை உருவாக்குவதற்கான அனைத்து பின்னால் இருந்து செயல்படுகின்ற அண்ணாமலையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.